இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாளில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் குறித்து ஜனாதிபதி இன்று கல்கமுவையில் கருத்து வெளியிட்டார்.
තමුන්නාන්සලා දන්නවා 2015 ජනවාරි මාසේ 8 වෙනිදා මැතිවරණයෙන් තමයි මාව ජනාධිපති විදියට මේ රටේ ජනතාව තෝරාගත්තේ.
2015 ஜனவரி மாதம் 8ஆம் தேதி தேர்தலிலேயே மக்கள் என்னை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்தனர்.
ජනවාරි මාසේ 7 වෙනිදායි කියලා කියන්නේ 2015 මේ රටේ කිසිම රජයේ ආයතනයක් වැඩ කරපු දවසක් නෙවෙයි.
2015 ஜனவரி மாதம் 7ஆம் தேதி என்பது இந்த நாட்டில் எந்த ஒரு நிறுவனமும் செயற்பட்ட நாள் அல்ல, மறுநாள் தேர்தல். அரசு உத்தியோகஸ்தர்கள் தேர்தல் கடமைக்காக செல்கின்றனர்.
හෙට මැතිවරණය කියලා. රාජ්‍ය නිලධාරීන් මැතිවරණ කටයුතු වලට සෑම තැනම යනවා.
எனினும் 2015 ஜனவரி மாதம் கிங்கங்கை திட்டத்திற்காக பல கோடி ரூபாய் பெறுமதியான காசோலை ஒன்று விநியோகிக்கப்பட்டுள்ளது.
නමුත් 2015 ජනවාරි මාසේ 7 වෙනිදා කෝටි ගානක චෙක්පතක් ලියලා නිකුත් කරලා තිබෙනවා ගින්ගඟ ව්‍යාපෘතිය සඳහා.
அந்த பணத்திற்கு என்ன நேர்ந்தது என்பது தொடர்பில் அண்மையில் கேள்வி எழுந்தது. நான் இது தொடர்பில் கூறிய போது ஒருபுறம் சவால் விடுத்தனர். ஊழல் இடம்பெற்றிருந்தால் கண்டுபிடிக்குமாறு கூறினார்.
සල්ලි වලට උනේ කුමක්ද කියන එක පහුගිය දවස්වල ප්‍රශ්නයක් වෙලා තිබුණා.
நாம் தற்போது அதனை கண்டுபிடித்துள்ளோம். இன்னும் சில நாட்களில் கிங்கங்கை திட்டத்திற்காக திரைசேரியிலிருந்து அனுப்பப்பட்ட நிதி எங்கே சென்றது, யாரிடம் உள்ளது என்பது தெரியவரும் என்பதை நான் உங்களுக்கு கூற வேண்டும்.
මම මේ ගැන කියපුවාම එක පැත්තකින් අභියෝග කළා, හරියටම වංචාවක් වෙලා තියෙනවා නම් හොයලා දෙන්නයි කියලා හිතන්. දැන් අපි ඒක හොයාගෙන තියෙනවා. තව දවස් කිහිපයක් යන විට ගින් බලාකාගේ විශේෂයෙන්ම ඒ කාලේ භාණ්ඩාගාරය නිකුත් කරපු සල්ලි කොහෙද තියෙන්නේ, කවුද ගත්තේ, කාගත් ඉදිරියේදී මේවා හෙළි කරනවා.
அபிவிருத்தி தொடர்பில் மாயக்கதைகளை கூறுபவர்கள், நாட்டில் பாரிய அபிவிருத்தியை ஏற்படுத்தியதாக கூறுபவர்கள் செய்துள்ள ஊழல்கள், மோசடிகள், வீண் விரயம் தொடர்பில் நாம் விரைவில் அம்பலப்படுத்துவோம். 17 கோடி ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட சர்வதேச நீர்ப்பாசன பயிற்சி நிறுவனத்தின் புதிய நிர்வாக கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றிய போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டார்.